ஒன்று, நீ தைரியமாக பேசுனீன்னா தைரியமாக அப்படியே இரு. காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கக்கூடாது. அன்னைக்கு ஒன்று பேசுறது, இன்னைக்கு ஒன்று பே இன்னைக்கு கேட்டால் ஏன் ஒன்றா எதுக்கு நீங்கள் அதை ஒன்றா மாற்றணும்? எல்லாத்தையும் எதுக்கு நீங்கள் ஒரு இடத்துக்கு கேட்குறீங்க? எதுக்கு கேட்கணும்? உங்களுக்கு ஒரு பயம் இருக்குல்ல, எல்லா பக்கமும் அலைய விட்டான்னா நம்ம அலைய முடியாதுன்னு. நீங்கள் ஒரு அமைச்சராக உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, எப்படி போவீங்க?
ஒரு சாதாரண குடிமகனா நான்
அமைச்சர்னு பொறுப்பு அப்போ ரிசைன் பண்ணிட்டு போனீங்களா அன்னைக்கு? சாதாரண குடிமகன் எப்போங்க வரும்? ஒரு அமைச்சர்னு போஸ்ட் இருக்கு, எந்த காரில் போனீங்க? உங்களுக்கு எதுக்கு அவ்வளோ பாதுகாப்பு, எவ்வளோ பந்தோபஸ்து? தமிழகம் வந்து திராவிட கட்சிகளோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதனால நம்ம நினச்ச மாதிரி உருட்டலாம், நம்ம என்ன வேணால் பண்ணலாம். கடவுள் எதிர்ப்புங்கிற ஒரு சின்ன நேரேட்டிவை வச்சுக்கிட்டே நம்ம வந்து ஐம்பது வருஷம் இழுத்துட்டோம். இன்னும் கொஞ்ச நாள் இதை அப்படியே இழுப்போம். ராமருக்கு முன்னால் அந்த மாலையை போட்டேன், இந்த மாலையை போட்டேன், அவருக்கு செருப்பு மாலை போடுறது, பெரியார் சிலையை கொண்டே கோயில் வாசலில் வைக்கிறது, இந்த மாதிரி காமெடி பண்ணி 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 ஏதோ ஒரு விதத்தில் ப மக்கள்கிட்ட ஒரு சரி, நீங்கள் ஒரு தடவை ஒருத்தர் கேட்கலன்னு வச்சுங்களேன், அப்புறம் யாருமே கேட்க மாட்டாங்க. நீ நீ ஒரு தெளிவாரு. நீ சீ ஆ ஊன்னா துப்புறது, இந்த ராமரை இழிவுபடுத்தினா அவருக்கு என்ன அடுத்து என்ன எவன் கேஸ் போட போறாங்கன்னு தெரியாது இல்ல. ஒரு மனிதனுக்கு பிறப்பும் இறப்பும் அந்த வர உடம்பு சுகம் இல்லாமல் வர்றது, இதெல்லாம் இதுக்கும் வந்து இதெல்லாம் இயல்பா, இதெல்லாம் நார்மலா, இல்லை இதுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தப்படுத்தி பேசுறதுக்கு இது என்னங்க இது?
எல்லாம் இயல்பு.
அவர் அவர் என்ன பேசுறாருன்னு அவருக்கும் புரியல. இவரெல்லாம் ஒரு வாயில வருது எனக்கு, இவரெல்லாம் ஒரு எம்பி பேசுற மாதிரி அங்கே பேசுறாரு. முன்னால என்னைக்கோ ஒரு news வரும், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி ஏதாவது ஒரு ட்ரக்ஸ் பிடிக்கிறான், இல்லை கஞ்சா பிடிக்கிறான், அதை பிடிக்கிறான், இதை பிடிக்கிறான். அப்போ எவ்வளோ it is available பாருங்க. அந்த சாதிக் பிடிச்சாங்க இல்லைங்க, அவரோட Ameer டைரக்டர் லிங்க்ல இருக்காருன்னு எல்லாத்துலேயும் இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவர் கண்டிப்பாக அவரை சம்மன் பண்ணுவாங்க, அவர் உள்ளே போவார், அவரை விசாரிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ நேற்று எம்பி எம்எம் அப்துல்லா அவர் இவரோட கென்யா போயிருக்காரு.
அப்துல்லா
இப்போ அதோட லிங்க் எடுங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதிது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவின் மாநில தலைவர் திரு Nachiappan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி சனாதனம் குறித்து பேசினது மிகப்பெரிய சர்ச்சையா மாறிச்சு. அதைத் தொடர்ந்து பல்வேறு மாநிலங்கள்ல அவர் மேல வந்து வழக்கு பதிவு பண்ணாங்க. இது சம்பந்தமா உச்ச நீதிமன்றம் போயிட்டு எனக்கு ஒரே நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் மட்டும் எனக்கு இந்த வழக்கு சம்பந்தமா விசாரணைக்கு ஆஜராகணும்னு சொல்லி கேட்டிருந்தாரு. நீதிபதிகளும் காரசாரமா அவர் மேல ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவர் பேசின அன்னையிலேருந்தே அவர் பெரிய, நான் அப்படி தான் பேசுவேன், சனாதனம்னா நாங்கள் கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவங்க, இதை தான் நாங்கள் பேசுவோம். தில்லா இருந்தார்ல, அப்படியே போக வேண்டியதானேங்க, அதே தில்லா இருக்க வேண்டியதானே. இன்றைக்கி என்னதுக்கு போய் கோர்ட்டில் போயிட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேருங்க, அதுக்கு நாலு எக்ஸாம்பிள் வேறு. அவர் நுபுர் சர்மா கேஸில் இப்படி இருக்குது, இந்த கேஸில் அப்படி இருக்குது, எல்லாத்தையும் நீ தான் சொல்கிறீங்கல்ல எங்களுக்கு தைரியமாக இருக்கோம், நாங்கள் நாங்கள் அப்படி தான் பேசுவோம், திருப்பி திருப்பி பேசுவோம், நாங்கள் இதே தான் பேசுவோம்னு. அப்போ இவ்வளோ வாய் ஜவுடால் இருக்கிறதுக்கு அப்போ போய் நிற்க வேண்டியதானே? உங்கள்கிட்ட தான் எல்லா உங்களுக்கு தேவையான அளவுக்கு வக்கீல்கள் நீங்க வச்சிருக்கீங்கல்ல, போய் ஒவ்வொரு ஊரா நிக்க வேண்டியது தானே. அப்புறம் என்னத்துக்கு ஒண்ணா சேர்க்கிறது? இவங்க எல்லாத்தையும் நல்லா பேசுவாங்க. பேசிட்டு அதுல ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்குதான்னு பார்ப்பாங்க. ஏதாவது இது மாதிரி பேக் அடிச்சு வந்துருவாங்க பயந்து. ஏதாவது இதுல பாதகமாச்சுன்னா அடுத்த நாளே கீழே விழுந்து சரண்டர் ஆகி எஸ்கேப் ஆயிடுவாங்க. இதெல்லாம் வந்து இவங்க ரெகுலரா பண்ற ஸ்டண்ட்டு தான். ஆனா வந்து அவருக்கு வந்து என்ன நான் சொல்றதுக்கு நினைக்கிறேன்னா, ஒண்ணு நீ தைரியமா பேசுனீன்னா தைரியமா அப்படியே இரு. காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கக்கூடாது.
ஓகே.
அன்னைக்கு ஒண்ணு பேசுறது, இன்னைக்கு ஒண்ணு பே இன்னைக்கு கேட்டா ஏன் ஒண்ணா எதுக்கு நீங்க அதை ஒண்ணா மாத்தணும்? எல்லாத்தையும் எதுக்கு நீங்க ஒரு இடத்துக்கு கேட்குறீங்க? எதுக்கு கேட்கணும்? உங்களுக்கு ஒரு பயம் இருக்குல்ல, எல்லா பக்கமும் அலைய விட்டான்னா நம்ம அலைய முடியாதுன்னு. அவர் என்ன இன்னும் நல்லா கேட்கிறாரு.
இல்ல, அவரும் பதிவு பண்றாரு, நான் இந்த வழக்கை வந்து நான் சந்திக்க தயாரா இருக்கேன், அந்த ஆறு மாநிலத்துல இருக்கு, எனக்கு எல்லா இடத்துலயும் போக முடியாது, அமைச்சரா வேற இருக்கேன்.
ம். ஒரு அமைச்சர் மாதிரியா நீங்க பேசியிருக்கீங்க. ஒரு அமைச்சருக்கு தெரியாதா? ஒரு பொறுப்பு வேணாமா? ஏன் நீங்க அரசியல் கட்சி தலைவரா இருந்து பேசுற மாதிரியே ஒரு அமைச்சரா பேச முடியாதுல்ல? நீங்க ஒரு அமைச்சர் வந்து அதுக்குன்னு ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கு, அதுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு, ஒரு வரையறை இருக்குல்ல. வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து அதான் இவங்க என்னன்னா இந்த ஹீரோயிசம் அதான் இவங்க மைண்ட்ல இருக்கு. இவருக்கு வந்து எப்பவுமே இவர் ஒரு அமைச்சர்னு தோணாது, ஒரு பெரிய நடிகராகவே நினைச்சிட்டு இருக்குது. அந்த ஹீரோயிசம் பண்றது. அப்பதான் எங்க எதை பண்ணும், எதை சினிமால வேணா அதெல்லாம் பார்க்கலாம், ரியல் லைஃப்ல நீங்க அதை பண்ண முடியாது இல்ல. வீராப்பா பேசுறீங்க போயிட்டு அவர் என்ன மாதிரி நாக்க புடுங்கிட்டு கேட்டிருக்காருல ஒரு கேள்வி, ஒரு அமைச்சர் மாதிரியா நீங்க பேசுனீங்க அப்படின்னு சொல்லி. அது இவங்களோட வாடிக்கை, இவங்களுக்கு வாய் ஜவுடால் ஜாஸ்தி.
இல்ல, அந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறமா அவர் பதிவு பண்ணாரு, நான் ஒரு அமைச்சரா போயிட்டு அந்த நிகழ்ச்சியில நான் பங்கேற்கலன்றத அவர் அன்னைக்கே பதிவு பண்ணியிருந்தார்.
என்னத்த பண்ணாரு? அது நம்ம கேட்டதுக்கு அப்புறம் தானே சொன்னாரு. அப்புறம் என்னவா போனாரு? நீங்க ஒரு அமைச்சரா உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, எப்படி போவீங்க?
ஒரு சாதாரண குடிமகனா நான்
அமைச்சர்னு பொறுப்பு அப்ப ரிசைன் பண்ணிட்டு போனீங்களா அன்னைக்கு? சாதாரண குடிமகன் எப்பங்க வரும்? ஒரு அமைச்சர்னு போஸ்ட் இருக்கு, எந்த கார்ல போனீங்க? உங்களுக்கு எதுக்கு அவ்வளவு பாதுகாப்பு, எவ்வளவு பந்தோபஸ்து? அங்க போய் நீங்கல்ல அடுத்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுவார்கள்னு சொன்னாங்கல்ல, சொல்ல வேண்டியதானே? நான் குடிமகன் நான் வந்திருக்கேன், அமைச்சர்லாம் சொல்லாதேன்னு சொல்ல வேண்டியதானே? அதனால இவங்க வந்து ஏதாவது நீங்க குறுக்கு கேள்வி கேட்டீங்கன்னா உடனே பல்ட்டி அடிப்பாங்க. அமைச்சரை போகாம அப்புறம் என்னவா போனீங்க?
மோடி என்னும் சாதியை அந்த இழிவுபடுத்தும் விதமா பேசினதுக்கு ராகுல் காந்தியை வந்து எம்பி பதவியிலிருந்து நீக்கம் பண்ணாங்க. இது போன்ற அமைச்சர் உதயநிதிக்கு வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கு?
இல்லைங்க, கண்டிப்பா அதுக்கான தண்டனை அவர் கிடைக்காம இருக்காதுங்க. அவங்க வந்து எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்க, டேக் it for கிராண்டட்ங்க. இந்துவிசம், இந்து மக்கள்னா வந்து ஒன்றும் கேள்வி கேட்க மாட்டாங்க, எல்லாரும் பேசாம உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இதே வந்து மாற்று மதத்துல அவங்க இந்த மாதிரி பேச முடியுமா? முடியாது. அது இவங்களுக்கே பயம் இருக்கும். இது இங்க பேசினா யாரும் கேட்க மாட்டாங்கன்னு இப்ப கேட்க ஆரம்பிச்சிட்டோம்ல. பிஜேபியில இப்ப இதுக்குன்னு ஒரு விங் ஒண்ணு போட்டு ஆன்மீக பிரிவுன்னு ஒண்ணு இருக்கு, அது இல்லாம கட்சியும் இருக்கு. எல்லா ஊர்லயும் வந்து இப்ப இந்துக்களுக்கு சாதகமா இருக்க ஒரே கட்சி பிஜேபி தானேங்க. எல்லா இடத்துலயுமே போராட்டம்னு இருக்குல்ல. இப்ப அவங்களுக்கு அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் தோணுது. ஏன்னா இவங்க என்ன நினைச்சாங்க, தமிழகம் வந்து திராவிட கட்சிகளோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அதனால நம்ம நினைச்ச மாதிரி உருட்டலாம், நம்ம என்ன வேணா பண்ணலாம். கடவுள் எதிர்ப்புங்கிற ஒரு சின்ன நேரேட்டிவை வச்சுக்கிட்டே நம்ம வந்து ஐம்பது வருஷம் இழுத்துட்டோம். இன்னும் கொஞ்ச நாள் இதை அப்படியே இழுப்போம். ராமருக்கு முன்னால அந்த மாலையை போட்டேன், இந்த மாலையை போட்டேன், அவருக்கு செருப்பு மாலை போடுறது, பெரியார் சிலையை கொண்டே கோயில் வாசல்ல வைக்கிறது, இந்த மாதிரி காமெடி பண்ணி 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 ஏதோ ஒரு விதத்துல ப மக்கள்கிட்ட ஒரு சரி, நீங்க ஒரு தடவை ஒருத்தர் கேட்கலன்னு வச்சுங்களேன், அப்புறம் யாருமே கேட்க மாட்டாங்க. எல்லாம் பயந்து போய் ஐயோ அவனே கேட்கல நம்ம பேசாம இருப்போம். இப்போ ஒருத்தர் கேட்டாங்கல்ல, இப்போ அவ்வளோ பேர் உள்ள இறங்கிட்டாங்கல்ல. எத்தனை இடத்துல அங்கே கேஸ் போட்டாங்க அவருக்கு? சனாதனத்தை பத்தி எவ்வளோ போராட்டம் நடந்துச்சு. பிஜேபி மட்டும் போராட்டம் நடத்தல, அங்கங்க பேசுனாங்கல்ல. இவங்க என்ன பண்ணாங்க? ஆ சம்மன் அனுப்பிச்சாங்கல்ல.
நீதிமன்றமே சம்மனெல்லாம் அமைச்சிருந்தாங்க.
அதனால இவங்களுக்கு வந்து இப்போ முன்னால மாதிரிலாம் இப்போலாம் ஒன்றும் உருட்ட முடியாது. சும்மா எது வேணா பேசலாம். ஆனா இதெல்லாம் தொடரவே தொடராது. அவங்களுக்கான விளைவுகள் தெரியாம பழசு மாதிரி நினைச்சிட்டு பேசுறாங்க. இவங்க எப்பவுமே வந்து இந்த அமைச்சர்களுமே பேசல பாத்தீங்களா, லேகியம் விற்கிற மாதிரின்னு ஒரு அமைச்சர் பேசுவாங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு என்ன லேட்டஸ்ட், என்ன இன்னைக்கு மக்கள் என்ன எந்த சிந்தனையில இருக்காங்க அதெல்லாம் பாக்குறதே கிடையாது. இன்னும் அந்த பழைய அவங்க திட்டங்கள்லாம் பாருங்க, சும்மா பழைய திட்டத்தையே எடுத்து ஊதி பெருசாக்கி அதை பண்றது, இல்லை அதுக்கு பேரை மாத்துறது, இல்லை நம்மளோட திட்டம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா அதை காப்பி, இதுதானே அவங்க பண்றாங்களே ஒழிய அவங்க ஒன்றும் புதுசாலாம் சிந்திக்க மாட்டாங்க. இன்னும் அவங்க சிந்தனை அத்தனையுமே பழமையான சிந்தனைகள்.
நீலகிரி எம்பி ஆ ராசா கூட ஒரு பொது மேடையில வந்து பேசுறாரு. ராமர் அவர்கள் குறித்து பேசும்போது எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, நான் இன்ன வரைக்கும் அது உறுதியா இருக்கேன் அப்படின்றது,
அவரு இல்ல அவர் அவரே சொல்றாருல்ல, நான் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி. அப்போ வாயை மூடிட்டு இருக்க வேண்டியதுதானே? கடவுளை பத்தி எதுக்கு சொல்றாரு?
எனக்கு பேசுறதுக்கான உரிமை இருக்கு அப்படின்றத அவரு கடவுள் மறுப்பை பேசுறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு.
அதே ஸ்பீச்சில் என்ன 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 சொல், எதுக்கு உரிமை இருக்கு? இருக்கு, நீ பேசிட்டு போ. ஆனா கடவுளை இழிவுபடுத்தாத. இந்துக்களோட கடவுள்னா இழிவுபடுத்துவ, கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களோட கடவுள்னா இழிவுபடுத்த மாட்ட. கடவுள் மறுப்பு கொள்கை நீ சொல்றியா, இல்ல இந்து கடவுள் மறுப்பு கொள்கைன்னு சொல்றியா? நீ நீ ஒரு தெளிவாரு. நீ சீ ஆ ஊன்னா துப்புறது, இந்த ராமரை இழிவுபடுத்தினா அவருக்கு என்ன அடுத்து என்ன எவன் கேஸ் போட போறாங்கன்னு தெரியாது இல்ல. சும்மா எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கடவுள் மறுப்பு கொள்கையா, இந்து கடவுள் மறுப்பு கொள்கையா? நீங்க அதை தெளிவுபடுத்த சொல்லுங்க அவங்கள. இதே ஒரு சர்ச்சில் இருக்க இதை பத்தி இவங்க இந்த மாதிரி பேசுவாங்களா, இல்ல ஒரு மசூதியில இருக்கிற விஷயங்களை பத்தி இவங்க பேசுவாங்களா? அதெல்லாம் பேச மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து வேறு ரிலீஜியன், அது வேறு இதை சேர்ந்தது. இந்து கடவுள்கள்னா இவங்களுக்கு அதுதான் கடவுள்னு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரேட்டிவே தப்புன்ற.
இல்ல அது அதை அதில் பேசும்போது அவர் இன்னொன்று மேற்கோள் காட்டுறாரு, என் மனைவி வந்து நல்லவங்க, அவங்கள வந்து இந்த கடவுள் வந்து சாகடிச்சிட்டாரு, கடவுள் உண்மையா இருந்தா வந்து என்னுடைய மனைவியை காப்பாத்திருக்கலாம்,
ம் ம் அப்பயே இவரு வந்து ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகாம அப்படியே உட்காந்துருக்க வேண்டியதானே? போனாங்கல்ல. இதெல்லாம் ஒரு ஏதாவது கொஞ்சமாவது இருக்கவங்க பேசுற மாதிரி அவர் பேசுறாரு சொல்லுங்க. ஒரு மனிதனுக்கு பிறப்பும் இறப்பும் அந்த வர உடம்பு சுகம் இல்லாம வர்றது இதெல்லாம் இதுக்கும் வந்து இதெல்லாம் இயல்பா, இதெல்லாம் நார்மலா, இல்ல இதுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தப்படுத்தி பேசுறதுக்கு இது என்னங்க இது?
எல்லாம் இயல்பு.
அவர் அவர் என்ன பேசுறாருன்னு அவருக்கும் புரியல. இவரெல்லாம் ஒரு வாயில வருது எனக்கு, இவரெல்லாம் ஒரு எம்பி பேசுற மாதிரி அங்க பேசுறாரு. மக்கள் எல்லாரும் கவனிப்பாங்களா மாட்டாங்களா இவர் என்ன என்ன கருத்தை சொல்றாருன்னு? அப்போ வந்து ஒரு டிக்னிஃபைடா பேச வேண்டாமா? ஒரு கருத்தை சொல்றோம், நம்ம ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி வந்து நம்ம வந்து பேசுறது வந்து கொஞ்சம் ஒரு நியாயமா டிக்னிஃபைடா என்ன சொல்ல வர்றோங்கிறத நாலு பேருக்கு புரியுற மாதிரி சொல்லணுங்கிறதுலாம் கிடையாது.
இல்ல, ஐநூறு பேருக்கு முன்னாடி அந்த பேச்சை வந்து அவர் பேசுறாரு, யாருமே அந்த இடத்துல எதிர்ப்பு தெரிவிக்கல.
எப்படிங்க தெரிவிப்பாங்க? எல்லாம் அவங்க ஆளுங்க தானேங்க உட்காந்துருப்பாங்க. அவங்க எப்படிங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்க? இனிமே நீங்க சொல்றதை பார்த்தா நாங்க பிஜேபிலையும் திமுக மீட்டிங் போய் பத்து பேர் உட்காரணுங்கிறீங்க போல இருக்கு. எதிர்ப்பு எப்படிங்க அவங்க கட்சிக்காரவங்க எப்படிங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்க? அவங்க எல்லாம் கைத்தட்டி விசில் அடிப்பாங்க, ஆகா அண்ணன் அட்டகாசமா பேசிட்டாருன்னு. அதுக்கு நாலு கேஸ் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அண்ணன் எப்படி பேசினாருன்னு சொல்லி. புரியுதுங்களா? அவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, பழைய காலம் மாதிரியே நம்ம இந்துக்களை திட்டி திட்டி பேசிக்கிட்டு இருந்தோம்னா முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டுக்களை கன்சாலிடேட் பண்ணலான்னு. நீங்க அதை தொடர முடியாது. அது இனிமே வந்து எல்லாரும் விழித்து கொண்டுகிட்ட எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்துக்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து சரியான விழிப்புணர்ச்சி இருக்கு. எங்கள் தலைவர் திரு அண்ணாமலையோட ஒவ்வொரு ஸ்பீச்லையும் பாருங்க, ஏதாவது ஒரு கருத்தை கரெக்டாக கொண்டு போயிடுறாங்க, கரெக்டாக சொல்றாங்க, மக்களுக்கு புரியுற மாதிரி எடுத்துட்டு போறாங்க. இவங்க என்ன நினைச்சிக்கிட்டு இருக்காங்க, சோசியல் மீடியாவில் இவங்க ஒன்றும் பெருசாலாம் போய் கிராக் பண்ண முடியாது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நம்மள்ட்ட இருக்கு, நம்ம சொல்றதே சொல்லி சொல்லி பொய்யை சொல்லிக்கிட்டே இருப்போம். எவ்வளோ நாளுங்க சொல்லுவீங்க? எவ்வளோங்க? ஏங்க நீங்க நினைச்சீங்க எதுவுமே யாருக்குமே தெரியாதுன்னு இளநீ விற்கிறவனை போய் கேளுங்க நீங்க. இல்லை கிராமத்துல இருக்க விவசாயம் பண்ற எல்லாருக்குமே எல்லாமே தெரியுங்க, எல்லாமே மொபைல்ல இருக்குங்க இன்னைக்கு. ஸோ அப்போ இன்ஃபர்மேஷனை நீங்க எடுத்துட்டு போக விடாம தானே இவ்வளோ நாள் பண்ணீங்க. இப்போ போக ஆரம்பிச்சிருச்சு இல்லை, எல்லாருக்கும் தகவல் தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
திமுக ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கனாக்கா, பாஜக தான் வந்து ஊடகங்கள் எல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு பக்கம் வந்து திமுக தான் ஊடகங்களை கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்றீங்க.
ஆ சன் டிவி யாருங்க ஓனர்? பாஜக ஓனரா?
கிடையாது.
கலைஞர் டிவி யாருங்க ஓனரு? பாஜக ஓனரா? இல்லை வசந்த் டிவி யாருங்க ஓனரு? பாஜக ஓனரா?
ம்.
என்னங்க பேசுறீங்க நீங்க? பாஜக எந்த டிவிங்க ஓன் பண்ணுச்சு? இல்லை ஜெயா டிவி யாருங்க ஓன் பண்றா? பாஜக ஓன் பண்ணுதா?
நேஷனல் நேஷனல் மீடியா ஃபுல்லாக அவங்க கண்ட்ரோலில் தான் வச்சிருக்கு.
எந்த மீடியா நீங்க சொல்லுங்க. என்டிடிவி என்ன பாஜக ஓன் பண்ணுதா? என்னங்க நீங்க சும்மா அவங்க வாய்க்கு வந்து சொல்லுவாங்க, ஏதாவது தெரியாதது வந்து மக்கள்லாம் ஒன்றும் புரியாம இருப்பாங்கல்ல. நம்ம தானே சொல்றோம் இது உங்களோடது உங்களோடதுன்னு சொல்லல, அவங்க ஏதாவது நாலு சொல்லிட்டு போகணும். பொய் சொல்றதுக்கு அஞ்சவே மாட்டாங்க, பொய் சொல்றதுக்கு கூச்சப்படவே மாட்டாங்க. நம்ம சொல்றது பொய்ன்னு தெரிஞ்சா கூட நல்லா அழுத்தி நாலு பேர் சேர்ந்து கத்துவாங்க. இதுதான் திமுக.
பிரதமர் மோடி தூத்துக்குடி வராரு, ஒரு அரசு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு. ஆளும் திமுக அரசு சார்பில் ஒரு சைனா கொடி பதிந்த ஒரு விளம்பரத்தை வந்து பதிவு பண்றாங்க. பிரதமர் மோடி அவர்களுக்கு அரசியல் பண்றதுக்கு வேற எதுவுமே கிடைக்கலையா, இதுதான் கிடைச்சதா, மட்டமான அரசியல் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அனிதா ராதாகிருஷ்ணன்.
அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து அவர் அந்த விளம்பரத்தை போட்டாரா என்னன்னு எனக்கு தெரியாது. அரசாங்க விளம்பரம் அது. அதுக்குன்னு ஒரு புரோட்டோகால் இருக்கு. ஒரு ஐஇசிக்குன்னு ஒரு டைரக்டர்னு ஒருத்தரை போட்டிருப்பாங்க. அவர் தான் இந்த விளம்பரத்தை எல்லாம் பார்ப்பாரு.
ஆமா,
அவர் பார்த்ததுக்கப்புறம் ஜேடிட்ட அப்ரூவல் போவோம். அதுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க. இல்லை அரசியல்னா அரசியல் கட்சி தலைவர்கிட்ட ஒரு மினிஸ்டர் அதை பார்ப்பாங்க. இவங்கெல்லாம் பார்த்து அப்ரூவ் பண்ணி தான் ஒரு விளம்பரம் போடுவாங்க. அப்போ எல்லாருக்குமே தெரியாதாங்க அது சைனா கொடின்னு? நான் கேட்குறேன், யாருக்குமே தெரியாது அது சைனா கொடின்னு? இதுதான் அவங்களோட கல்வி அறிவா?
பிரதமரை ஒரு பிரதமரை ஒருமையில பேசியிருக்காரு மேடையில.
அவங்களுக்குலாம் எந்த தராதரம் ஒன்றுமே கிடையாதுங்க. அவங்க வந்து எதை வேணா யாரை வேணா எப்படி வேணா திட்டுவாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டாம் தர பேச்சாளர்கள் மாதிரி தான் மேடையில் பேசுவாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே அங்கே உட்காந்துருக்க நூறு பேரை சிரிக்க வைக்கணும், அவனுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், அப்படிதான் பேசுவாங்களே ஒழிய நம்ம பேசுறது கரெக்டா தப்பா அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. அதில் நீங்கள் சொல்கிற அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், அவர் என்னங்க அமைச்சர்? மண் அள்ளி வித்தவர் தானேங்க, மண் அள்ளி வித்தவர் தானே, வேற என்னங்க? லாரி லாரியாக மண் அள்ளி வித்துக்கிட்டு இருந்தாங்க. கனிம வளத்தை திருடுறவங்க தானேங்க அவங்கெல்லாம். அவங்களுக்கு எப்படிங்க தரமாக நீங்கள் பேசுவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? அவங்க எப்படிங்க தரமாக பேசுவாங்க? அமைச்சர் வேணா கட்சியில் அவங்களுக்கு ஒரு பொறுப்புன்னு கொடுத்தது அமைச்சர் ஆயிருக்காரே ஒழிய அவருக்கு என்னங்க அதில் நாலேஜ் இருக்குது சொல்லுங்க? எந்த ஏதாவது ஒன்று. அவர் என்ன இவ்வளோ ஒரு கேடுகட்டத்தனமாக ஒரு பேச்சு பேசுகிறாரு? ஒரு ராக்கெட் ஏவுதளம் இனாகுரேஷனுக்கு வர்றாரு, அதுக்கு என்ன பண்ணும்? இஸ்ரோ பண்ண ராக்கெட்டோட ஒரு படத்தை போடணும், இல்லை வேற என்னத்தையாவது போடணும். நீ இன்டென்ஷனே தெரியாம போட்டேன்னு சொன்னாவே தப்பு. நீங்க அதையுமே சொல்லலையே.
சொல்லு.
அப்போ உங்க உங்களுக்கு வந்து எதுலையுமே அறிவு கிடையாதா? எந்த கண்ட்ரியோட கொடிகள்லையுமே உங்களுக்கு அறிவு கிடையாது, ராக்கெட்டை பத்தி எந்த அறிவும் கிடையாது, அப்ப எதுவுமே கிடையாது உங்களுக்கு. நீங்க ஏதாவது விளங்குற மாதிரி சொல்லுங்க. ஒரு பேசிக்கா இருக்கணுமா இல்லையாங்க? என்ன போடுறீங்கன்னு தெரியாமலே போட்டோம்னு வச்சுங்களேன். அதுக்கு இன்னும் ஒன்று வேற, நீங்க கனிமொழி அவர்கள் சொல்றாங்க, அந்த சைனா பிரதமர் வந்தாரு, நம்ம பிரதமர், என்ன நீங்க பேசுறீங்க? நீங்க என்ன பேசுறீங்க? அந்த பிரதமர் வந்தாருன்னா இந்த பிரதமர் ரெண்டு கண்ட்ரியை சுத்தி இருக்க அத்தனை நாடுகளும் சைனாவோட கண்ட்ரோலை வச்சு நமக்கு ஒரு த்ரெட்டு கொடுக்குறான். நீங்க அவனை எப்படிங்க ப்ரொமோட் பண்ணுவீங்க? பாகிஸ்தான் தான் பெரிய நம்மளோட எனிமி கண்ட்ரி நம்ம எல்லாம் முன்னால சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ பாகிஸ்தான் கிடையாது. அந்த சைடு நேபாளில் போய் உள்ள போறாங்க, இந்த சைடு வந்து ஸ்ரீலங்கால போறாங்க, அந்த சைடு பர்மா, மியான்மார், சுத்தி சுத்தி எல்லா இடத்தையும் வந்து சைனீஸ் வந்து நம்மளை இது பண்றதுக்கு வராங்க.
சரி.
நம்ம தான் அவங்களுக்கு சரியான வேகமா அவங்கள எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப நீங்க அந்த கொடியை போட்டீங்கன்னா அது என்ன காமெடியாங்க இது? அவர் இங்க வந்தாருன்னா ஒரு டிப்ளமேட் இன்னொரு கண்ட்ரியில இருந்த ஒரு அந்த கண்ட்ரியோட பிரசிடென்ட்டோ பிரைம் மினிஸ்டரோ வந்தா அதுக்கான மரியாதைகள் கொடுக்காம இருக்க முடியாது. அது ரெண்டு கண்ட்ரிக்கான ரிலேஷன்ஷிப்க்கு நம்ம அப்படிதான் பண்ண முடியும். இதை ஒரு கேள்வின்னு கேட்குறேன். அதான் இவங்க என்னன்னா இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கா ஏதோ நம்ம பேசிட்டோம், இது சாதாரண மக்கள்லாம் ஏ ஆமாம்மா ரெண்டு பிரைம் மினிஸ்டர் ஒன்றா இருக்காங்க, இவன் ஏதோ படம் போட்டேன்னு பேசிக்கிட்டு இருக்கான், இப்படி மக்கள் பேசுவாங்கன்னு நினைச்ச அந்த அம்மா அப்படி பேசுறாங்க. ஆனா இன்னைக்கெல்லாம் மக்கள்லாம் தெளிவா இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் புரியும் இவங்க என்ன சொல்றாங்க அவங்க என்ன சொல்றாங்க. ஒரு தடவை போய் சொல்லாங்க, மாத்தி மாத்தி நீங்க சொல்லிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. மாத்தி மாத்தி இப்ப கவுண்டரும் கொடுத்துக்கிட்டே இருக்கோம்ல.
இல்ல, அது அது அதுக்கு தான் சேகர் பாபு சொல்றாரு, பிரதமர் எதுக்கு இப்படியெல்லாம் பேசுறாருனாக்க, பாஜக வந்து நோட்டாக்கு நிகரான வாக்கு வாங்கணும், அதுக்காக தான் பிரதமர் வந்து இந்த இதெல்லாம்.
இந்த எலெக்ஷன் முடியட்டும் பார்க்கட்டும். எல்லாம் எல்லா டிவியும் தானே சொல்லிட்டான் டபுள் டிஜிட்ல உங்களோட ஓட் ஷேர் இருக்க போகுதுன்னு. டபுள் டிஜிட்ல நீ பன்னெண்டு பர்சன்ட்னு சொல்லு, நான் பதினெட்டு பர்சன்ட் சொல்றேன், இல்லை இருபது பர்சன்ட் சொல்றேன், எத்தனை வேணா சொல்லிட்டு போறேன். ஆனா நீ சொல்ற மாதிரி நோட்டா கிட்டாலாம் ஒன்றும் கிடையாது இல்லை. நீங்க வந்து சந்தோஷப்பட்டுங்க. இப்ப வேணா வாயில பேசிட்டு நாளைக்கு ரிசல்ட்டை பார்த்துட்டு எல்லாம் எங்கேயாவது சவுத்துல போய் முட்டிட்டு தான் அழுவீங்க அவ்வளோ பேரும். அதனால நீங்க வந்து அப்போ நீங்க கண்ணை திறந்து பார்க்கவே இல்லைங்கிறதான் எனக்கு புரியுதே ஒழிய, நீங்க இருக்க எங்களோட கூட்டத்தை பார்த்துன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்ல.
பல்லடத்துல வந்த கூட்டமா இருக்கட்டும், இல்ல நேத்து சென்னையில நடந்த ஈவெண்ட்டோட கூட்டமா இருக்கட்டும், இல்ல நாங்க எண்மண் எண் மக்கள் யாத்திரையில வந்த அத்தனை கூட்டங்களா இருக்கட்டும், நீங்க அதெல்லாம் வந்து அப்ப உங்களுக்கு கண்ணு இல்லையா? மூடிட்டு இருந்தீங்களா எல்லாத்தையும் அதை பார்க்காம? இல்ல பார்த்தும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? அவ்வளவுதான். உங்க பயம் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக உங்களோட பிதற்றல் ஜாஸ்தியாகுன்னு தான் நான் சொல்றேன். நான் இப்படிதான் இதை புரிஞ்சுக்கிறேன்.
மக்களுக்கான திட்டத்தை பாஜக என்ன செயல்படுத்தியிருக்குன்றதை அவங்க ஒரு கேள்வியா முன்வைக்கிறாங்க.
அதாவது மக்களுக்கான திட்டத்தை பாஜக செஞ்சது எல்லாத்துக்குமே நீ ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்கீங்க. அப்புறம் என்ன செஞ்சுன்னா நாங்க ஸ்டிக்கரை பிச்சு பிச்சு தான் காட்டணும் ஒவ்வொன்றும்.
இல்ல, அவங்க மாநில அரசு மாநில அரசு என்ன ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்க?
எந்த என்ன ஓட்டல என்ன ஓட்டல பசுமை வீடு வழங்கும் திட்டம்னு ஒண்ணு கொடுக்குறீங்க, அது யாரோட திட்டம்? அது ரேஷன்ல அரிசி போடுறீங்க, யார் கொடுக்குறா அரிசி? இன்சூரன்ஸு யார் கொடுத்தா? நீ மூணு லட்சத்துக்கு இன்சூரன்ஸ் கொடுக்குற, யார் கொடுக்குறது? ஹெல்த் இன்சூரன்ஸு எல்லாமே மத்திய அரசோட திட்டம். ஆனா இவங்க எல்லாமே நீங்க வந்து இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து என்ன ஒரு திட்டம் போட்டுச்சுன்னா இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க பெண்களுக்குன்னு சொல்லி. அதுவும் நாங்கள் பல போராட்டத்துக்கு அப்புறம் இருபத்தி மூணு மாசத்துக்கு ஆயிரம் ரூபா கொடுக்காம அதுக்கப்புறம் இப்போ ஒரு நாலஞ்சு மாசமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் வரையும் போகும் அது கண்டிப்பா, அதுக்கப்புறம் அதெல்லாம் வராது. இந்த ஆயிரம் ரூபாயையும் போதைப் பொருட்களை அந்த வீட்டில் இருக்க பசங்களுக்கு இவங்க விற்று அம்மாட்ட இருக்க பணத்தை ஆட்டையை போட்டு வர்றதுக்கு வழி பண்ணிட்டானுங்க. இப்போ பணம் ஃபுல்லாக வந்துருச்சு திருப்பி. அதாவது நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க, விற்கிறது ஃபுல்லா திமுக ஆளுங்க, போதைப் பொருட்கள் காசு கொடுக்கறது கவர்மெண்ட் கொடுக்குது. இப்போ எங்க போகுது பணம்? கவர்மெண்ட்டோட பணம் அம்மாட்ட போகுது, பிள்ளைகிட்ட வருது, திருப்பி திமுக காரங்கள்ட்ட வந்துடுது. இப்போ அந்த பணம் தீர்ந்து போச்சு ஆயிரம் ரூபா. இப்போ அடுத்தது மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபான்னு அடுத்தது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எலெக்ஷனுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னால ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை போட்டு ஒரு ரெண்டு மாசம் ஆயிரம் ரூபா கொடுப்பாங்க.
இல்ல, அந்த போதைப் பொருள் விவகாரத்துல தான் வந்து மத்திய அரசு நோக்கி அவங்க கேள்வி எழுப்புறாங்க. வெளிநாடுகளுக்கு வந்து கடத்திக்கிட்டு இருந்திருக்காங்க, ஓகே ரைட்டு. மத்திய அரசு கண்காணிக்காம என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்றது
இப்போ யார் பிடிச்சா? மத்திய அரசு பிடிக்காம இவங்க பிடிச்சாங்களா? இங்க வந்து போதைப் பொருள் தடுப்பு காவல் தமிழ்நாட்டு காவல் பிடிச்சதா? இது யார் பிடிச்சா? அது அப்புறம் சும்மா வாய்க்கு வந்தது இவங்க சொல்லுவாங்க.
டெல்லி போலீஸ்.
அதாவதுங்க இவங்களோட ஐடியா வந்து வெரி வெரி சிம்பிளுங்க. எல்லாட்ட மக்கள்கிட்ட இருக்க பணத்தை ஃபுல்லாக எப்படிலாம் கவர்மெண்ட் பணத்தை மக்களுக்கு கொடுக்கறது அடாக்கா, அந்த பணத்தை எப்படி அப்படியே ஏதாவது ஒரு பிம்பத்தில் வெளியில் எடுக்கிறது. பிள்ளைங்க பாவம். இது கஞ்சா போதைப் பொருள் கிடைக்காத ஸ்கூல் காலேஜே கிடையாது. அத்தனை பொட்டி கடையிலையும் அவ்வளோ பேர். நீங்கள் பிளாட்ஃபார்ம் கடைங்க எவ்வளோங்க இருக்குது சென்னையில் நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு பத்து லட்சம் கடை இருக்குங்க. இப்போதாங்க வந்தது ரெண்டு வருஷமா அங்கங்கே திறந்து விட்டுறது கடையை. அப்போ நீங்கள் எவன் எதை விற்கிறானே தெரியாதுல்ல. ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் விற்க முடியுமாங்க கஞ்சா?
முடியாது.
ஆ அப்போ ஒருத்தன் பொட்டியை வச்சுட்டு ரோட்டில் உட்காந்துருக்கான். அவன் இன்னைக்கு இங்கே உட்காரான், நாளைக்கு அங்கே உட்கா, எல்லாமே விற்கிறாங்க இப்போ ரோட்டில். ஃப்ரிட்ஜு டிவி மட்டும்தான் விற்கல. சென்னையில் நீங்கள் எல்லாமே ரோட்டில் வாங்கலாம். அவ்வளோ கடைங்க, இஷ்டத்துக்கு கடையை திறந்து அதை ரெகுலேட் பண்ணுறதே கிடையாது. யார் எங்கே கடை போட்டானே தெரியவே தெரியாது. இன்னைக்கு ஒருத்தன் இங்கே விற்பான், நாளைக்கு ஒரு இவெல்லாம் என்ன விற்கிறான்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்த சிஸ்டமே இவங்க எதுக்கு எடுத்துட்டு வந்தாங்க? ஈஸியா வெளியில தள்ளுறதுக்கு தான் போதைப் பொருட்களை. அங்கங்க இப்போ it is very well available all over city. எல்லா ஊர்லயும் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. ஸ்கூல் வாசல்ல விற்கிற அத்தனை கடைகள்லையும் கிடைக்குது. காலேஜ் வாசல்ல இருக்கிறது எல்லாத்துலயுமே கிடைக்குது. இன்ஃபேக்ட் உள்ள காலேஜுக்குள்ளேயும் போய் விற்கிறானுங்க பசங்க. அங்கேயே ஸ்டூடெண்ட்டாகவே இருப்பான் அவன், எல்லா பேப்பர்லையும் அரியர்ஸ் வாங்கிட்டு அங்கேயே உட்காந்துருப்பான். ஒவ்வொரு வருஷத்தையும் நாலு நாலு வருஷம் படிப்பான். ஃபர்ஸ்ட் இயர் நாலு வருஷம், பன்னெண்டு, அந்த ஒரே ஸ்டூடெண்ட்டுங்கிற பேர்ல பன்னெண்டு வருஷமா இருப்பான் அந்த காலேஜில். அப்போ இவங்க என்ன பண்றாங்க, இதானே இவங்க வந்து தெளிவாக நெட்வொர்க்கை கிரியேட் பண்ணி இதை எப்படி இங்கேருந்து மூவ் பண்ணு என்ன. இந்த இன்னைக்கு கூட ராமேஸ்வரத்தில் நூறு கிலோ கஞ்சா பிடிச்சாங்களா, டெய்லி பிடிக்கிறாங்க. முன்னால என்னைக்கோ ஒரு news வரும், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி ஏதாவது ஒரு ட்ரக்ஸ் பிடிக்கிறான், இல்லை கஞ்சா பிடிக்கிறான், அதை பிடிக்கிறான், இதை பிடிக்கிறான். அப்போ எவ்வளோ it is available பாருங்க, எவ்வளோ அவைலபிள் எல்லா ஊர்லேயும். நீங்கள் ராமேஸ்வரத்துலேருந்து ஸ்ரீலங்கா கடத்துறேங்கிறான். இப்போ ஸ்ரீலங்காலேருந்து என்ன கொண்டு வந்தான்னு உங்களுக்கு தெரியுமா? ஃபுல் ட்ரக்ஸு, ஃபுல் கஞ்சா, இதுதான் இருக்கு இப்போ.
இந்த ட்ரக்ஸ் கேஸ்ல வந்து அண்ணாமலை அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு, திமுக தலைமையும் இதுல விசாரிக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வந்து.
கண்டிப்பா. ஏன் சொல்றேன்னாங்க, அந்த சாதிக் இப்போ பிடிச்சாங்க இல்லைங்க, அவரோட Ameer டைரக்டர் லிங்க்ல இருக்காருன்னு எல்லாத்துலேயும் இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவரு கண்டிப்பா அவரை சம்மன் பண்ணுவாங்க, அவர் உள்ள போவார், அவரை விசாரிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ நேற்று எம்பி எம்எம் அப்துல்லா அவர் இவரோட கென்யா போயிருக்காரு.
அப்துல்லா
இப்போ அதோட லிங்க் எடுங்க. ஏங்க இந்த சாதிக் அவர் இந்த ஜாஃபர் சாதிக் பிடிச்சாங்க இல்லைங்க, அவர் வந்து நிவாரண நிதி போய் முதல்வரை பார்த்து கொடுக்குறாரு.
ஜாஃபர் சாதிக்
சரி, நான் பிரியப்படுறேன் போய் கொடுக்குறேன். அப்புறம் உதயநிதியை போய் பார்க்குறாரு, அவருக்கு ஏதோ இளைஞர் மாநாட்டுக்கு ஒரு நிதி கொடுக்குறாரு.
நிதி
அடுத்தது வந்து ஏதோ அவார்டு இவரு கொடுக்குறாங்க, கமிஷனர்கிட்ட போய் வாங்குறாரு. அடுத்தது அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை பார்த்து ஏதோ ஒன்று கொடுக்குறாரு. இவர் எல்லாரோடையும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஏதோ டொனேஷன் கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அப்புறம் படம் எடுக்கிறாரு இவர் கம்பெனியில். படம் யார் டைரக்டர்?
ஆப்பர்ச்சுனிட்டி இவரு தானே கிரியேட்.
கிருத்திகா கிருத்திகா உதயநிதி தான் டைரக்டர் அந்த படத்துக்கு.
அப்ப அந்த இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டி இவரே தான் வாண்டடா கிரியேட் பண்ணியிருக்காரு ஜாஃபர் சாதிக்.
யாரு கிரியேட் பண்ணா? அப்படி இல்லைங்க. இப்போ நான் இல்லை இந்த திருட்டு வேலை ஃபுல்லாக நான் பண்ணுறேன்னு வச்சுங்களேன். நீங்கள் நான் வந்து ஒரு சிஎம் ஃபேமிலியோட அசோசியேட் ஆகணும்னா சும்மா போய் டெய்லி இன்னும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர முடியாதுல்ல. பொது வெளியில் தெரியணும்னா இப்போ அவரோட கல்யாணத்துக்கு போய் நான் ஃபோட்டோ எடுத்ததை பொது வெளியில் போட முடியாது.
நிச்சயமா
ஆனால் டொனேஷன் கொடுக்குறத பொது வெளியில் போடலாம்ல.
போலாம்.
அதுக்கு தான் இந்த டொனேஷன் ஐடியாவே. நீங்கள் ஒன்று நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த டொனேஷன் கொடுத்து ஃபோட்டோ எடுத்து அதை பப்ளிசைஸ் பண்ணுறது எல்லாமே வந்து பின்னால் இருக்க பேக்ரவுண்டை நீங்கள் விசாரிக்கணும் நல்லா. அதுக்கு வேறு ஏதாவது தான் வில்லங்கமாக தான் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் அத்தனை பேரோடய அவர் தொடர்பில் இருக்கார். எப்படி நீங்கள் வந்து அவரை வந்து யாராவது இப்போ போலீஸில் கூப்பிடணும், விசாரணை கூப்பிடணும்னா எப்படி கூப்பிட முடியும் சொல்லுங்கள்?
திருவண்ணாமலை கோயிலுக்கு சொந்தமான இடத்தை வந்து அறக்கட்டளைக்கிட்டே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீதிமன்றம் வந்து அதை சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
திருவண்ணாமலை அம்மணியம்மன் மடத்தோட சொத்துக்கள், இடம் எல்லாமே அறக்கட்டளையின் கீழ் நிர்வாகத்தில் இருந்தது.
மடத்தோட இடம்
அதை அறக்கட்டளையிட்டேருந்து எடுத்து அறநிலையத்துறை எடுத்துக்கிறேன்னு சொல்லி இது எங்களோட சொத்துன்னு சொல்லி போட்டாங்க.
அறநிலையத்துறை
அதுக்கு இப்போ கேஸை போட்டு லீகலாக ஃபைட் பண்ணி இப்போ இன்னைக்கு தீர்ப்பாயிருச்சு உயர்நீதிமன்றத்தில். அந்த சொத்தை நிர்வகிக்க வேண்டிய பொறுப்பு மடத்தோட அறக்கட்டளையோட நிர்வாகத்திடமே தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இன்னைக்கு இப்போ என்ன பண்ணுவாங்க, அவசர அவசரமா, அதாவதுங்க இதுல அந்த ஊர் வந்து லோக்கல் மினிஸ்டர் வந்து ஏவா வேலுங்க, அவருக்கு வந்து அந்த இடத்து மேல ஒரு கண்ணுங்க. எந்த இடம்னாலும் இவங்களுக்கு அந்த ஒரு கண்ணு இருக்கும். இதுல அது ரொம்ப ஒரு பிரைம் ப்ராப்பர்ட்டி, கோயில் மண்டபத்துக்கு முன்னால இருக்கு. அதுல இருக்க ஒரு மடத்தை, அந்த பழைய கட்டடத்தை தட்டிட்டோம்னா அதுல கார் பார்க் பண்ணலாம், கொஞ்ச நாள் கார் பார்க்குன்னு இருக்கும். அப்புறம் மக்கள்லாம் மறந்துடுவாங்க அம்மினியம்மன் மடத்தை. அப்புறம் கார் பார்க்கு வந்து தூக்கிட்டு பெரிய மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டிட்டு ரெவன்யூ, இதுதான் அவங்களோட ஐடியா. அதுக்காக அந்த பழைய காலத்து மண்டபத்தை அவசர அவசரமா இடிச்சாங்க, பாதியில நிறுத்தி இப்போ அந்த மண்டபம் அரையும் குறையுமா நிற்கிது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க உயர்நீதிமன்றத்தில், இடிச்ச மண்டபத்தை கட்டி கொடுன்னு சொல்லியிருக்காங்க.
அறநிலையத்துறை சார்பாக கட்டி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அந்த மண்டபத்தை கட்டி திருப்பி அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணுன்னு. இவனுக்கு இந்த அறநிலையத்துறைங்கிறது வந்து ஒரு பெரிய கொள்ள கும்பலுங்க. ஏன்னா இதுக்கு வந்து எங்கேயாவுமே வரவு செலவு கணக்கு வழக்கு இதெல்லாம் தெளிவாக இருக்காது. அதனால இதுக்குள்ளே உள்ளே போயிட்டோம்னா மொத்தத்தையும் எடுத்துடலாங்கிற ஒரு ஐடியாவில் தான் உள்ளே இறங்குறது. அதுக்கு வந்து இந்த திமுக அரசுல நல்ல திறமைப்பட்ட ஒரு அமைச்சர் ஒருத்தர் சேகர் பாபு அவர்களை போட்டிருக்காங்க. அவருக்கு எங்கெங்க எது எது இருக்கு, எதை எதை எப்படி எப்படி எடுக்கணும், இதெல்லாம் நல்லா தெளிவாக தெரியும். அவர் இந்த மாதிரி அறக்கட்டளை அது இதுன்னா அவன் போய் அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள, ஏன்னா அங்கே இருக்கிற ரெண்டு பேரும் வயசானவன் இருப்பான். ஒரு சில அறக்கட்டளை தான் சண்டைக்கு தயாராக இருந்து சண்டை போடுவாங்க. மற்ற அறக்கட்டளையெல்லாம் அப்பாடா முடியலடா இவங்கள்ட்ட இருந்து வெளியில ஓடி வந்தா போதும்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. நீங்க த்ரெட்டன் பண்ணீங்கன்னா அறக்கட்டளையில இருக்கவன் என்னங்க பண்ணுவான்? அவனை போட்டு கிராஸ் பண்ணீங்கன்னா அத்தனை மடங்களையும் அப்படித்தானே பண்றாங்க. மடங்களோட பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்க்கு பெருமானம் உள்ள சொத்துக்களை அபகரிக்கிறதுக்கு ஒரே வழி பிளாக்மெயில் பண்ண வேண்டியதுதான் மடாதிபதிகளை. இல்லை அறக்கட்டளையில் இருக்க ட்ரஸ்டியை பிளாக்மெயில் பண்ண வேண்டியதுதான். இல்லை தூக்கி போட்டு வெளியில பந்தாட வேண்டியதான், நாங்கள் எடுத்துட்டோன்னு நோட்டீஸ் ஓட்டுவாங்க, அடுத்த நாளே போய் எடுத்துருவானுங்க. இது இது மட்டும் இல்லை, வரிசையாக இதே தான் நடந்துகிட்டு இருக்கு. இதே தான் கண்டினியூஸாக நடக்குது. எல்லாத்துலேயும் காசு பண்ணுங்க, கான்ட்ராக்ட் ஒன்று, உங்களுக்கு கான்ட்ராக்ட் ஒன்றும் காசு பண்ணும், சொத்தை அபகரிக்கணும். இதுதான் அறநிலையத்துறை.
இல்ல, அதே திருவண்ணாமலை கோயில் மாதிரி ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்க்கும் அந்த ஏவாவேலு
நான் தான் ஸ்டே வாங்கி நிறுத்திட்டாங்கல்ல, இப்போ நிறுத்திருக்கோம்ல. நம்ம எல்லாம் போராட்டம் பண்ணோம், எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சாங்க. போராட்டம் பண்ண மாதிரி இந்த மாதிரி ஒரு கேவலமான போராட்டம் நான் பார்த்ததே கிடையாது. போராட்டம் பண்ணலான்னு எல்லாம் வேனில் இறக்குவோம், அடுத்த வேனில் ஏற்றுவோம், அந்த இடத்துல நிற்கக்கூடாது. ஏன்னா அது வந்து அமைச்சரோட ஊர், அமைச்சரோட கண்ட்ரோலில் வச்சிருக்காருன்னு. என்ன என்னங்க அமைச்சரோட ஊர், என்ன அமைச்சரோட ஊர்? போராட்டம் பண்ணால் இப்போ நிறுத்தியாச்சுல லீகலாக. அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க நாங்கள் போராட்டம் பண்ணி கத்திட்டு போயிடுவோம்னு நினச்சி. கத்துவோம், லீகலாக போவோம், எல்லா விதத்துலையும் போவோம். பாருங்க, ராமேஸ்வரத்தில்
தர்ப்பணத்துக்கு கட்டணம்
இறந்தவர்களோட ஆன்மா சாந்தி அடைய நம்ம பண்ற தர்ப்பணத்துக்கு அது எங்க பண்றோம்?
கடை
கடற்கரையோரத்துல மண்ணுல உட்காந்து அவங்க பண்ற தர்ப்பணத்துக்கு அதுக்கு நூறுரூவா நூற்றம்பது ரூபா நம்ம அந்த பண்ணி வைக்கிற சாஸ்திரிகளுக்கு கொடுக்கறதுல இவர்களுக்கு நூற்றி இருபது ரூபா, அவருக்கு எண்பது ரூபாயா இரநூறுவா கட்டணுமா?
இல்ல அந்த அறிவிப்பை வாபஸ் வாங்கிட்டாங்கல்ல.
போராட்டத்துக்கு அப்புறம் தானே வாபஸ் வாங்கினாங்க. எங்கே வாங்கினாங்க முன்னால்? அதை போட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தாங்கல்ல. இது யாருமே கேட்கலன்னா ரைட்டு. இப்போ உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது? ஒரு நாளைக்கு ஒருத்தர் தர்ப்பணம் கொடுத்தா நூற்றி இருபது ரூபா கிடைக்குது. அப்போ பல்லாயிரக்கணக்கான ஆள் வராங்க. மாதத்துக்கு உனக்கு இருபது லட்ச ரூபா கிடைக்கும். நான் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு டெண்டர் விடுறேன். நான் கட்சிக்காரனே எடுப்பான் அந்த டெண்டர். சாஸ்திரிகள் பண்ணுற சம்பிரதாயத்துக்கு கடவுள் மறுப்பு கொள்கை இருக்க திமுக காரன் சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பாங்க கான்ட்ராக்ட் எடுத்து. இதுக்கெல்லாம் இவங்களுக்கு அதை பற்றி ஒரு கவலையும் கிடையாது. அவங்க கொள்கை வேணால் கடவுள் மறுப்பாக இருக்கலாமே ஒழிய காசுன்னு வந்துச்சுன்னா அது எங்கே வேணாலும் துண்டை விரிப்பாங்க அவங்க.